பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குஜிலியம்பாறை வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆயிரத்து நானூற்று முப்பத்தி நான்காம் பசலி வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி இன்று மூன்றாவது நாள் நூற்று ஐம்பத்தொன்பது மனுக்கள் பெறப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டத்தில் ஆயிரத்து நானூற்று முப்பத்தி நான்காம் பசலி வருவாய் தீர்வாயம் இன்று மே இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மூன்றாம் நாள் கோவிலூர் குறுவட்டத்திற்கு குஜிலியம்பாறை வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் கோட்டாட்சியர் கண்ணன் மற்றும் வட்டாட்சியர் ரவிக்குமார் தலைமையில் நடந்த ஜமாபந்தியில் பொது மக்களிடமிருந்து நூற்று ஐம்பத்தொன்பது மனுக்கள் பெறப்பட்டன. இதற்கு முன் குஜிலியம்பாறை வட்டாட்சியர் அலுவலகத்தில் மே இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து கோட்டநத்தம் குறுவட்டத்திற்குட்பட்ட கிராமங்களுக்கும் மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து பாளையம் குறுவட்டத்திற்குட்பட்ட கிராமங்களுக்கான வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி நடைபெற்றது. இம்முகாமில் மண்டல துணை வட்டாட்சியர் ஆறுமுகம், நில அளவை பழனி கோட்ட ஆய்வாளர் முத்துக்குமார், தலைமையெடுத்து துணை வட்டாட்சியர் ஆதிகுமார், தலைமை நில அளவையர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.